வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாம்ல பொது தமிழ்ல முழு மதிப்பெண் வாங்கறதுக்காக ஒவ்வொரு தலைப்பா எடுத்து அதற்கான நோட்ஸும் பிளஸ் அதற்கான குரூப் 2 தரத்துல ப்ரீவியஸ் இயர் கொஷின் பிளஸ் எதிர்பார்க்கக்கூடிய புதிய கேள்விகள் எல்லாத்தையும் சேர்த்து தனித்தனியா பிரிச்சு கொடுத்துருக்கோம். எப்படின்னா ஒரு உதாரணத்துக்குங்க, இப்போ தேவநேய பாவாணர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவருக்கு தனி நோட்ஸ் கொடுத்தாச்சு. அவருக்கு ரிலேட்டடா 38 கேள்வி, வெறும் தேவநேய பாவாணர்ல மட்டுமே 38 கேள்வி ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பாவலர் பெருஞ்சித்திரனா எடுத்துக்கிட்டா அவருக்கு தனி நோட்ஸு, அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு 20 கொஸ்டின். இதே மாதிரி வந்து பார்த்தா இப்போ ஜி போப்னு எடுத்துக்கிட்டா அவருக்கு தனி நோட்ஸு, அவருக்கு ரிலேட்டடா 54 கேள்விகள். வீரமாமுனிவர்னு எடுத்துக்கிட்டா அவருக்கு தனி நோட்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்டாக 43 கேள்விகள். இதில் ப்ரீவியஸ் இயர் கடந்த 10 வருஷம் டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் சேர்த்து தான் இணைச்சு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து மேக்சிமம் எவ்வளோ கொஷின்ஸ் கொடுக்க முடியுமோ அதை எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சி ஒரே பேஜில் வச்சு கொடுத்துருக்கோம். கரண்ட்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 99% இல்லை 95% கவர் ஆயிடுச்சு. ஸோ எப்போ வேணாலும் நீங்கள் வந்து நோட்ஸையும் டெஸ்ட்டையும் எழுதி பார்த்துக்கலாம். சரிப்பா, நீங்கள் குடிக்கிறீங்க, எனக்கு கான்ஃபிடென்ட் வரணும்ல, இப்போ நான் இதை படிக்கிறது மூலமாக எனக்கு கொஷின்ஸ் முழுமையாக வரும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வரணும்ல, அதை நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த புது சிலபஸில் 2 எக்ஸாம் நடந்திருக்கு. ஒரு எக்ஸாம் குரூப் 4 எக்ஸாம், இன்னொரு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா 20/7/2025 அன்னைக்கு ஒரு டெக்னிக்கல் ரிலேட்டடான ஒரு எக்ஸாம் நடந்திருக்கு. இந்த 2 எக்ஸாம்ல பர்டிகுலரா பொது தமிழ்ல யூனிட் 7 இருக்குல்ல, இலக்கியம் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும், அந்த தலைப்புல எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு ப்ளூ பிரிண்ட் ரெடி பண்ணிட்டேன். கூடவே வேர் டு ஸ்டடிஸும் தனியாக கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு டாப்பிக்கும் நோட்ஸும் டெஸ்ட்டும் கொடுத்துட்டேன். ஸோ சூப்பராக ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றதால இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். தெளிவாக சொல்லிடுறேன், இந்த ஒரு பேஜ் போதும். யூனிட் 7ல் 15 கேள்வி கேட்டாங்கன்னா 15 கேள்வியும் அசால்ட்டாக அடிக்க முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் யூனிட் 7 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க் ஓப்பன் பண்ணால் இப்போ டிஸ்பிளே தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. பேஜில் வந்தோடனே முதல் வந்து இதுக்கான சிலபஸ் யூனிட் 7 இலக்கியம் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் இருக்கு இல்லையா, அதற்கான சிலபஸ் கொடுத்துருப்பேன். அதுக்கு கீழவே வந்தால் 20/7/2025 அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் ஒரு ப்ளூ பிரிண்ட் ரெடி பண்ணியிருக்கோம். என்னன்னா நாலடியாரில் ஒரு கேள்வி, அப்புறம் வந்து பாவலர் பெருஞ்சித்திரனால ஒரு கேள்வி, தேவநேய பாவாணர்ல ஒரு கேள்வி, பாரதிதாசன்ல ஒரு கேள்வி, டி.கே. சிதம்பரநாதர்ல ஒரு கேள்வி, குன்னக்குடி அடிகளார்ல ஒரு கேள்வி, திருக்குறள்ல 5 கேள்வி, தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழி குடும்பம் தொடர்பான செய்திகள்னு இருக்குல்ல, அதுல 4 கேள்வி. ஆக மொத்தம் 15 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதுல முக்கியமா திருக்குறள் 5 கேள்வியும், அதுக்கப்புறம் வந்து இந்த தமிழ் தொன்மை சிறப்பு திராவிட மொழி குடும்பத்துல 4 கேள்வி, 9 கேள்வி இந்த 2 தலைப்புலயே கேட்டிருக்காங்க. இதுல நீங்க ஸ்ட்ராங்கா படிச்சா நல்ல மதிப்பெண்ணே வாங்கிடலாம். சரி, ஓகே. இது வந்து இந்த எக்ஸாம் ஓகே. இது எல்லாமே புக்கில் இருந்து தான் கேட்டிருக்காங்க, முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இப்போ குரூப் ஒரு கொஷின். குரூப் 4 கொஷின் எடுத்துக்கிட்டா ஏழாவதுல ஒரு கேள்வி, திரிகடுகத்துல ஒரு கேள்வி, காயிதே மில்லத்துல ஒரு கேள்வி, டி.கே. சிதம்பரனார். இந்த டி.கே. சிதம்பரனார் 2 எக்ஸாமுமே கேட்டிருக்காங்க, ஒரு கேள்வி. உஎஸ்ஆவில் ஒரு கேள்வி, தேவநேய பாவாணர்ல ஒரு கேள்வி. இந்த தேவநேய பாவாணர்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம்ல இருக்கு, இந்த எக்ஸாம்ல இருக்கு, நோட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் நான்மணிக்கடிகளை ஒரு கேள்வி, அதுல நாலடியார்ல கேட்டிருந்தாங்க, இங்க நான்மணிக்கடிகளை கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் முடியரசர்ல ஒரு கேள்வி. இதுல முக்கியமா திருக்குறள்ல 6 கேள்வியும், தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழி தொடர்பான செய்திகள், இதுல 2 கேள்வி கேட்டிருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா திருக்குறள் பிளஸ் தமிழின் தொன்மை இந்த தலைப்புல வந்து பார்த்தீங்கன்னா 6 + 2னா 8, 6னா 7, 8 கேள்வி. ஸோ இங்க கொஞ்சம் நல்லா நோட் பண்ணுங்க. இந்த எக்ஸாம்ல 9 கேள்வி, இதில் 20/7/2025 அன்னைக்கு நடந்த எக்ஸாம்ல 9 கேள்வி கேட்டிருந்தாங்க. இதில் 8 கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ கண்டிப்பா மேட்சர் ரோல் இதுவாக தான் இருக்கும் வரக்கூடிய குரூப் 2ல. திருக்குறளை கண்டிப்பா 5 கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த தமிழின் தொன்மை திராவிட மொழி தொடர்பான செய்திகள் இருக்குல்ல, இதுல 2ல இருந்து 3 கேள்வி வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்கு. இந்த 2 தலைப்பை நல்லா ஒர்த்தா படிச்சுக்கோங்க. ரைட்டு. இப்போ மீதி பார்த்தீங்கன்னா நம்ம ஓவராலாக பார்த்தா ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி சொல்லிட்டேன். இப்போ இதில் பாருங்களேன், இப்போ நம்ம சிலபஸ் எடுத்துப்போம். எடுத்துக்கிட்டா ஜஸ்ட் வரக்கூடிய எக்ஸாம்ல எப்படி இருக்கலாம் அப்படின்னு கேட்டால், இப்போ நாலடியார் கேட்டாங்க, நான்மணிக்கடிகை கேட்டாங்க. அப்போது பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம் இல்லை ஔவையார் பாடல். இந்த தலைப்புல கண்டிப்பா ஒரு கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைப்புல பொறுத்த வரைக்கும் நாலடியார் கேட்டாச்சு, மறுபடியும் நாலடியாரே கேட்கறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இல்லை, ஏன்னா நல்லா படிச்சிடுவாங்க. நான்மணிக்கடிக்கையும் ஆல்ரெடி கேட்டாச்சு, அதுலேயும் பெருசா இல்லை, அதையும் விட்டுருவோம். அதை விட்டுட்டா பழமொழி 400 புது புக்கில் இருக்குது, முதுமொழி காஞ்சி பழைய புக்கில் இருக்குது, சிறுபஞ்ச மூலம் 9th new புக்லேயும் ஓல்டு புக்லேயும் இருக்குது, அதுக்கப்புறம் ஔவையார் பாடல் புது புக்கில் இருக்குது. ஸோ அப்படி பார்த்தா ஒன்று சிறுபஞ்ச மூலம் ஔவையார் பாடல், இதில் ஒரு கேள்வி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா பழமொழி 400 முதுமொழி காஞ்சியில் ஒரு கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக அதில் ஒரு கொஷின் கேட்பாங்க. இவ்வளவுதான், இதான் ப்ளூ பிரிண்ட் மெத்தேடு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உஎஸ்ஐ கேட்டாச்சு. அதே மாதிரி தேவநேய பாவாணரும் பாவலர் பெருஞ்சித்திரனாரும் 2 எக்ஸாமுமே கேட்டாங்க. தேவநேய பாவாணர் 2 எக்ஸாம்னு கேட்டாங்க, பாவலர் பெருஞ்சித்திரனாரும் வந்துட்டாரு. அப்ப இதுல யார் வரலன்னா இன்னும் ஜி போப்பும் வீரமாமுனிவரும் வரல. கண்டிப்பா வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாம்ல ஜி போப்போ அல்லது வீரமா முனிவர்லையோ ஒரு கேள்வி கம்பல்சரி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு.
சூப்பர்ல, ரைட்டு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தா இப்போ அதாவது பாரதிதாசன் ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கப்புறம் டி.கே. சிதம்பரனார் 2 எக்ஸாம்லையும் கேட்டாங்க. தவத்திரு குன்னக்குடி அடிகளாரும் கேட்டாச்சு. ஆனால் இன்னும் கண்ணதாசனை கேட்கல. அப்போ அது ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் தாராபாரதி அதுவும் கேட்க வாய்ப்பு இருக்கு. வேலு நாச்சியார் அதுவும் கேட்க வாய்ப்பு இருக்கு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், இவங்க 4 பேர்ல அல்லது கூடவே தமிழ் ஒளி. ஸோ இவங்க எல்லாருலையும் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மற்றவங்களாம் இப்போ டி.கே. சிதம்பரனார் ஒரு கொஸ்டின் கேட்டதால வரக்கூடிய எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் நீங்க என்ன அது 2 கொஸ்டின் கேட்டதால மீதி இன்னும் மிஞ்சி போனா இன்னும் ஒரு 2 கொஸ்டின் தான் அவர் பற்றி படிக்கணும்னா ஒரு 5 கொஸ்டின் பார்த்தா போதும், ரொம்ப இம்பார்ட்டன்ட். 2 கொஸ்டின் கேட்டதால இவங்க என்ன யோசிப்பாங்கன்னா வரக்கூடிய எக்ஸாம்ல இதுலேயே கேட்டால் இவங்க படிச்சுட்டு இருப்பாங்க, அதனால நம்ம என்ன பண்ணலாம், கேட்காத தலைப்பை கேட்கலாம்னு ஒரு மோட்டிவ்ல இருப்பாங்க. ஸோ அதுக்காக இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். அதுக்காக டி.கே. சிதம்பரனார் படிக்க வேணாம்னு நான் சொல்லலை, இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன். ஓகே ஓகே. அதுக்கப்புறம் ஃபைனலாக நாமக்கல் கவிஞரை பற்றி கேட்கவும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி படிச்சிட்டிங்கன்னா இதில் முழு மதிப்பெண்ணும் வாங்கிடலாம். மேலே ஏதாவது கடினமான கேள்விகள் கேட்டாங்கன்னா அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை யோசித்து ஆன்சர் போடவும் நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, புக்கிலேருந்து தான் கேட்பாங்க அப்படின்றது மட்டும் கிளியராக தெரியுது. ஸோ இங்கே பாருங்கள், 2 ப்ளூ பிரிண்ட் கொடுத்துட்டுனா அது கீழே வந்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கேன். இப்போ நாலடியார் அப்படின்னு கை வைங்களேன். நாலடியார் வந்து 7th new புக்கில் 2வது டேர்மில் 2வது இயல்ல இருக்குது, அழியா செல்வம் அப்படின்ற சாப்டரில். இதே 6th old புக்கில் டேம் 1ல் இயல் 2ல் நாலடியார்னே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதே மாதிரி உங்களுக்கு என்ன தலைப்பு எந்த புக்கில் படிக்கணும் அப்படின்றத அழகாக வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கோம். இப்போ டி.கே. சிதம்பரனார் எடுத்துக்கிட்டா 7th புக்லேயே வராரு. எதில்? டேம் 3ல் இயல் 1ல் திருநெல்வேலி சீமையும் அப்படின்னு சொல்கிற சாப்டரில் இவர் வராரு. அதே வந்து பார்த்தீங்கன்னா 11th புக்கில் இயல் 5ல் டி.கே. சிதம்பரனார்னு புக் பேக்கில் இருக்கும். சரிங்களா? அதுலேயும் இருக்கார். ஸோ இந்த மாதிரி வேர் டு ஸ்டடி தெளிவாக கொடுத்துட்டோம். இதெல்லாம் செக் பண்ணிங்க. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு டெஸ்டே ஸ்டார்ட் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து மேக்ஸிமம் எவ்வளோ கொஸ்டின் கொடுக்க முடியுமோ கொடுத்தாச்சு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ இந்த டெஸ்ட்டு எப்படி எழுதி பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம்ல, இப்போ முதல்ல நோட்ஸ்ன்னு இருக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட்டு இங்கே நோட்ஸ் அப்படின்னு இருக்கும். இதில் நீங்கள் வேணும்னா படிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள், இதில் 44 கேள்வின்னு இருக்குது. இதில் நீங்கள் கிளிக் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், டெஸ்ட் அடித்து பார்த்துக்கலாம். சரிங்களா? நான் கம்மியாக இருக்கிற கொஷின் எடுக்கிறேன். இப்போ டி.கே. சிதம்பரம் நான் எடுக்கிறேன். நோட்ஸுன்னு கை வைங்க. நோட்ஸை கை வச்சிங்கன்னா இப்போ நம்மளுடைய வெப்சைட்டுக்கு தான் கொண்டு போகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக நோட்ஸ் கொடுத்துருப்போம். இது பாருங்க. ஸோ இருக்கிற நோட்ஸ் கொடுத்தாச்சு. ஓகேங்களா? ஒன் டைம் ரீட் பண்ணுறங்க. ரீட் பண்ணிவிட்டு அப்படியே பேக் அடிச்சிருங்க. ஸோ இதை பார்த்துங்க. பார்த்துட்டிங்கன்னா இதை படித்து முடிச்சிட்டிங்களா, அப்படியே பேக் வந்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துட்டோம். சரிங்களா? பேக் வந்துட்டு அடுத்தது இப்போ நான் படித்து முடிச்சிட்டேன். இப்போ டெஸ்ட் அடித்து பார்க்கணும். டெஸ்ட் அடித்து பார்க்கணுன்னா இதில் வந்து பாருங்கள், டிகே சிதம்பரனார் 16 கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்னு இருக்கு பாருங்க. அதை டச் பண்ணுங்க. இதை டச் பண்ணால் நம்மளுடைய டெஸ்ட் பேஜுக்கு கொண்டு போகும். இதில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருக்கோம், அங்கே பாருங்க. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் காட்டும். இதில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எழுதியிருப்போம் எத்தனை கேள்வி அப்படின்னு. இருக்கு பாருங்க, 16 அப்படின்னு இருக்கு. 1/16னா மொத்தம் 16 கேள்வி இருக்கு. அதில் நீங்கள் மொதல் கேள்வியில் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ என்ன கேள்வினா, டிகேசி என்று அழைக்கப்படுபவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ டிகே சிதம்பரனார் ஆப்ஷன் சி கை வைக்கிறேன். கரெக்டாக இருந்தால் கிரீன் கலர் காட்டும், வெல் டன் your கரெக்ட்னு ஒரு மெசேஜ் வந்துடும். நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் அந்த நெக்ஸ்ட்ன்ற பட்டன் இருக்குல்ல கீழே, அதை அழுத்துருங்க. அடுத்தது வந்து டிகே சிதம்பரனார் தொழில் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து என்ன தொழில்? வழக்கறிஞர். கரெக்டா? ஆப்ஷன் பி கை வைக்கிறேன். கரெக்ட், சூப்பர். நெக்ஸ்ட் கொடுத்தாரு. நெக்ஸ்ட் கொடுத்துட்டா இங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ரகசிய மணி என்று புகழப்பட்டவர் யார்? அதுவும் டி கே சிதம்பரனார் தான். நான் என்ன பண்றேன், மு வரதனார் அப்படின்னு இல்லைன்னா பாரதிதாசன் ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன். ஸோ இப்போ பாருங்க, கரெக்டாக இருந்தால் கிரீன்ல காட்டும், தப்பா இருந்தால் ரெட்ல காமிச்சிட்டு அதுக்கு எது சரியோ அதை கிரீன்ல காட்டும். சரிங்களா? கீழேவும் சாரி you are wrong அப்படின்ற ஒரு மெசேஜும் வந்துடும். இப்போ நீங்கள் நெக்ஸ்ட் பட்டன் கொடுத்துடணும். இதே மாதிரி என்ன பண்ணலாம்னா, நீங்கள் 16 கேள்வி இருக்குல்ல, ஒவ்வொரு கேள்வியாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அடிச்சு அடிச்சு பார்த்துக்கலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா கொஷின் அடித்து அடுத்த செகண்டே கரெக்டாக தப்பா அப்படின்னு தெரிஞ்சிடும். இதில் இன்னொரு அட்வான்ஸ் ஒன்று வச்சுருக்கோம். என்னன்னா, நீங்கள் இப்போ 16 கேள்வி இருக்கா, 16 கேள்வியும் கடகடன்னு படிச்சுட்டு படிச்சுட்டு அடித்து பார்த்துருங்க. அடித்து பார்த்துட்டு முடிஞ்ச உடனே, இப்போ 16 கேள்வி முடிஞ்சிருச்சு. சரிங்களா? முடிஞ்ச உடனே உங்களுக்கு என்னன்னா ரிவ்யூ கொஷின் கொடுத்துருப்போம். இப்போ பாருங்களேன், இதில் நான் மொத்தம் வந்து டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா 16க்கு 3 மார்க் தான் வாங்கியிருக்கேன். சரிங்களா? கீழே ரிவ்யூ ஆன்சர்னு சொல்லிட்டு இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டினா டி கே சிதம்பரனார் என்று அழைக்கப்படுவர் யார்? அதுக்கு நீங்க ஆப்ஷன் சி கை வச்சிங்க, அப்போ ஆன்சர் கரெக்ட். அடுத்தது இவர் வந்து என்ன தொழில் செஞ்சாரு? வழக்கறிஞர், அதுவும் கரெக்ட். சரிங்களா? இப்போ அப்படியே வாங்க. அப்படியே வந்தீங்கன்னா இப்போ பாருங்க, இதுல மூணாவது கொஸ்டின் பாருங்களேன். மூணாவது கொஸ்டின்ல ஆக்சுவலி வந்து ரகசியமணின்னா அவர் டி கே சிதம்பரனார் தான். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், பாரதிதாசன் கை வச்சோம். கரெக்டா? ஸோ ஒருவேளை கொஷின் நீங்கள் தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த கொஷின் தப்புக்கு எப்படி போய் தெரிஞ்சுக்கலாம்னா, இப்போ இந்த ஆப்ஷன்லேயே பாருங்க, ரெட்லேயும் இருக்கு க்ரீன்லேயும் இருக்கு. ஸோ ரெட்டும் க்ரீனும் வந்துருச்சுன்னா, ஒரு கேள்வியில் ஆப்ஷனில் ரெட்டும் க்ரீனும் வந்துருச்சுன்னா எது இப்போ இந்த அதாவது ரெட்டும் க்ரீனும் வந்துருச்சுன்னா இந்த கொஷின் நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க. ஆக்சுவலி நீங்கள் ஆப்ஷன் ஏ பாரதிதாசன் கை வச்சிருங்க, அது தப்பு, அதனால ரெட்டில் கொடுத்தாச்சு. அதுக்கு எது சரியோ அதை கிரீனில் கொடுத்துருக்கு, அவ்வளோதான். இவ்வளோதான், ஈஸி. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், எந்த கொஸ்டின் நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு இந்த இடத்துல ரிவ்யூ பண்ணி பார்த்துக்கலாம். அந்த மாதிரி தான் அழகாக பிரித்து பிரித்து இந்த டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட எல்லாமே கவர் ஆயிடுச்சு. இன்னும் வந்து திருக்குறளில் கொஞ்சம் அப்டேட் இருக்குது. ப்ளஸ் வந்து இப்போ அந்த திராவிட மொழி குடும்பம் இருக்கு இல்லையா, அதில் அது முடிஞ்சிருச்சு. பட் இந்த தமிழ் தொன்மை சிறப்புலாம் இருக்குது பாருங்க பழைய புக்கில், அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ண வேண்டியது இருக்குது. அதே மாதிரி பாரதிதாசனும் கண்ணதாசனும் அப்டேட் பண்ணணும். இதை முடிச்சுட்டா இந்த டாபிக் முடிஞ்சிடும். நாங்கள் குயிக்காக முடிச்சிருவோம். நீங்கள் போயிட்டு இப்போ என்ன பண்ணுங்க, இந்த மற்ற அப்டேட் பண்ணிருக்கல அந்த டாபிக்லாம் முடிச்சுட்டே வாங்க. முடிக்கிறதுக்குள்ளே நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த பெண்டிங் டாபிக்லாம் முடிச்சு கொடுத்துருவோம். ஸோ இதை ஃபாலோ பண்ணால் போதும், பொது தமிழில் இந்த பகுதியில் முழு மதிப்பெண் வாங்கிடலாம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கலை சொற்களுக்கு உங்களுக்கு ஒரு பிளான் கொடுத்து அது வந்து புது புக்கில் தான் கேட்டிருக்காங்கன்ற ஒரு புக் ப்ரூஃப் கொடுத்துட்டு அதுக்கு 6th 12th வரைக்கும் நம்ம ஒரு நாளைக்கு ஒரு டேம் மாதிரி டெஸ்ட் வச்சுட்டு வாரோம். அந்த டெஸ்ட்டில் இப்போ 9th book வந்திருக்கும். அந்த டெஸ்ட் நீங்கள் அடிச்சு பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க் கொடுத்துருப்பேன், எதுலையா ஒன்று ஜாயின் பண்ணுறங்க. அதில் உங்களுக்கு கலை சொல்லும். அதே மாதிரி யூனிட் 3 பொது தமிழ் யூனிட் 3 இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்ஸும் கொடுத்துட்ருக்கோம். கூடிய சீக்கிரம் அந்த யூனிட் 3க்கான இதே மாதிரி ஒருங்கிணைச்சு உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். அந்த டெஸ்ட்டும் அடித்து பார்த்துங்க, சரிங்களா? இப்போ கிட்டத்தட்ட நம்ம என்ன பண்ணுறோம், 3 யூனிட்டை கம்ப்ளீட் பண்ண போகிறோம், சரிங்களா? 3 யூனிட் கம்ப்ளீட் பண்ணுறதால ஒரு 45 கேள்விக்கு நம்ம தயாராகிட்டே வந்துட்டோம், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னும் அந்த பேராகிராஃப்லாம் வந்து உள்ளே கொண்டு வந்துட்டுனா அதெல்லாம் ஈஸியாக முடிச்சிடலாம். பேராகிராஃப்லாம் வந்து எப்படி பார்த்தாலும் நீங்கள் பேராகிராஃப் படித்து ஆன்சர் பண்ணுற மாதிரி தான். அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணால் போதும், அதுக்குன்னு படிக்க வேண்டியது இல்லை, கரெக்டாக? ஸோ அதுக்கு ஒரு 50 கொஷின் இருக்குது. 50 கொஷின் அழகாக ஒரு நாளைக்கு 5 கொஷின் அப்படின்னு கொடுத்தா கூட 10 நாளில் சைடில் அதை முடிச்சிடலாம், சரிங்களா? அதை முடிச்சுன்னா உங்களுக்கு 55ஆ மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், யூனிட் 1 யூனிட் 2 எடுத்துட்டா பர்ஃபெக்டாக தமிழில் நல்ல மதிப்பெண்ணே வாங்கிட முடியும். ஸோ நாங்கள் முடிச்சிடுவோம். உங்களுக்கே தெரியும், போன குரூப் 4ல் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி முடிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் எதுனா எழுதுங்க, இல்லைன்னா பிடிஎஃபாக எடுத்துங்கன்னு சொல்லிலாம் கொடுத்துருந்தோம் 10 நாளைக்கு முன்னாடி. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 நாளைக்கு முன்னாடியே இதை ஃபுல் கம்ப்ளீட் சிலபஸ் கொடுக்கறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ நீங்கள் கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. வேறு ஏதாவது இதில் அப்டேட் பண்ணணும்னா சொல்லுங்கள். ஸோ எது வேணுமோ அதை நாங்கள் கண்டிப்பாக செஞ்சு தரோம். எங்களுக்கு தேவை வரக்கூடிய குரூப் 2A எக்ஸாமில் ஒரு நல்ல போஸ்டிங் போகணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் வேணாம். Bye brother and sister.